ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடல்கள் பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
இயலிசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி இயலிசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. இயல் இசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள்ளறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்களிடையறந்த திணைகாவல் வனசகுர மகளை வந்தித்து அணை ஓனே. கையிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவல் இளைய கந்த பெருமாளே. கரிமுகவல் இளைய கந்த பெருமாளே.
இயல் இசையில் என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் இரண்டாவது தலமாக போற்றும் திருச்செந்தூர் தலத்திற்கு திருச்சீரலைவாய், ஜெயந்திபுரம், செந்தில், கந்தமாதனம், காந்தமலை என பல பெயர்கள் உண்டு. கடற்கரை ஸ்தலம். நாவுக்கரசர் தேவாரத்தில் குறிப்பிடும் இத்தலம் திருநெல்வேலியிலிருந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செந்திலாண்டவன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு நின்ற கோலத்தில் அருள் வழங்குகின்றார். ஆறுமுகப் பெருமான் சந்நிதி சிறப்புடையது. திருப்புகழில் பழனிக்கு அடுத்தபடியாக செந்திலுக்கு அதிக பாடல்கள். குமரவடங்கப் பெருமாள், அலைவாய் உகந்த பெருமாள் ஆகிய மூர்த்தங்களுக்கும் திருப்புகழ் உள்ளன.
இயல் இசையில் உச்சித வஞ்சிக்கு அயர்வாகி. இயல் தமிழுடன் கூடிய இசைஞானத்தில் அல்லது நடையிலும் சொல்லிலும் தகுதி கொண்ட மாதர்கள் காரணமாக தளர்வு அடைந்து இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே. இரவும் பகலும் மனது அவர்களையே சிந்தனை செய்து நான் அலையாமல் உயர்கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி, உனது உயர்ந்த கருணையால் வரும் இன்பக் கடலில் மூழ்கி உன்னை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. உன்னை எனது உள்ளத்திலே அறியும் அன்பை தந்தருளுவாயாக. மயில் தகர் கல் இடையர் அந்த திணைக்காவல். மயிலும் ஆடும் நிறைந்த மலையிடையே வசிக்கும் வேடர்களுடைய அந்த திணைப்புன காவலை பூண்டிருந்த வனஜ குரமகளை வந்தித்து அணைவோனே. வனஜ மகள் லக்ஷ்மி போன்ற குரத்தியை வள்ளியை வணங்கி அணைந்தவனே. கைலை மலை அணைய செந்திற்பதி வாழ்வே. திருக்கைலை மலை போல புனிதமான திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே. கரிமுகவன் இளைய கந்தப் பெருமாளே. யானைமுகவனுக்கு கணபதிக்கு இளைய கந்தப் பெருமாளே, உயர்ந்த கருணையால் வரும் இன்பக் கடலில் மூழ்கி உன்னை எனது உள்ளத்திலே அறியும் அன்பை தந்து அருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.